சிஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணத்தை கண்டினியூ பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம ஏற்கனவே பிரயாணங்களை குறித்து அநேக காரியங்கள் பார்த்தோம். கர்த்தர் நம்மளை எப்படி நடத்துகிறார், இந்த ஆவிக்குரிய பிரயாணத்தில் நம்மளை எப்படி எப்படிலாம் கர்த்தர் உருவாக்குகிறார், அவர் எப்படி நமக்கு பலனாக இருக்கிறார்னு நம்ம அநேக காரியங்களை பார்த்து கொண்டே வருகிறோம். இன்னைக்கு யாத்திராகமம் பதினான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனம், நீங்கள் திரும்பி மிக்தோலுக்கும் சமுத்திரத்திற்கும் நடுவே பாகால் செபோனுக்கு முன்பாக இருக்கிற ஈரோத் பள்ளத்தாக்கின் முன்னடியிலே பாளையம் இறங்க வேண்டும் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நீங்கள் திரும்பி மிக்தோலுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ வந்து இஸ்ரவேல் ஜனங்க எகிப்துலேருந்து வெளியே வந்துக்கிட்டு இருக்காங்க. வெளியே வந்து அவங்க எங்கே போகணுன்னா கானான் தேசத்துக்கு போகணும். அப்படி கானான் தேசத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப சுலபமான ஒரு ரூட் இருக்குது. எந்த கடலுமே குறுக்கிடாத நிலவழி பா நிலம் வழி பாதை இருக்குது. ஆனால் கர்த்தர் அந்த வழியாக போக வைக்காம அவங்கள சமுத்திரத்தின் வழியாக, நீ வந்து அந்த ரூட்டில் போகாமல் திரும்பி இந்த சமுத்திரத்தின் ரூட்டுக்கு போ அப்படின்னு சொல்கிறார். ஏன் அப்படி சொல்கிறாரு அப்படின்னா, யாத்ராகமம் பதினான்காவது அதிகாரத்தில் பதினேழாவது வசனம், பார்வோன் ஜனங்களை போக விட்ட பின்பு ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேசம் வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தவில்லை. நடத்தாமல் சிவந்த சமுத்திரத்தின் வனாந்திர வழியாய் ஜனங்களை சுற்றி போக பண்ணினார். ஏன் அப்படி பண்ணார்னா, இதிலே சொன்ன மாதிரி பெலிஸ்தர் தேசம் வழியாக போகிறது. ஆனால் அந்த ரூட்டில் பெலிஸ்தர் தேசம் இருக்குது. அந்த வழியாக போனால் கானானுக்கு குயிக்காக போய் ரீச் ஆயிடலாம். ஆனால் அப்படி போகக்கூடாது, இப்படி தான் போகணும் அப்படின்னு தேவன் சொல்கிறார். ஏன்னா அங்கே பெலிஸ்தர் கூட யுத்தம் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்போ எகிப்து கூட யுத்தம் பண்ணலையா அப்படின்னா, எகிப்து தேசம்ங்கிறது நம்மளுக்கு நன்கு அறிந்த ஒரு எதிரி தேசம். அவங்க எப்படி நடந்துப்பாங்க, அவங்கக்கிட்ட என்னென்ன போராயுதங்கள் இருக்குது, அவங்க குணம் எப்படி, சந்தோஷமாக இருந்தால் எப்படி இருப்பாங்க, கோபமாக இருந்தால் எப்படி இருப்பாங்க, அவங்க பொறாமை உள்ளவர்களா, எரிச்சல் உள்ளவர்களா, இப்படி அநேக காரியங்கள். கிட்டத்தட்ட நானூற்றி முப்பது வருஷம் எகிப்தில் இருந்திருக்கிறாங்க. எகிப்தரை குறித்து அநேக காரியங்கள் அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்களுக்கு தெரியாதவங்க யாருன்னா இந்த பெலிஸ்தியர். இது இந்த ஏற்கனவே நான் இது உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த பழைய ஏற்பாட்டில் நம்ம ஒவ்வொரு சம்பவங்களாக படிக்கும்போது நம்மளுடைய ஆவிக்குரிய சூழ்நிலையை நம்ம பார்த்துக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா எகிப்துங்கிறது நம்ம கண்களுக்கு முன்பாக தெரிகிற மாம்ச பிரகாரமாக நம்மளோட எதிர்த்து நிற்கிறவர்கள். இந்த பெலிஸ்தேர் அப்படிங்கிறவங்க நம்ம கண்களுக்கு தெரியாமல் ஆவிக்குரிய உலகத்தில் நம்மளுக்கு எதிராக வருகிற பிசாசுடைய சேனைகள். இப்போ என் கூட சண்டை போடுகிற என் மாமியாரை தெரியும், நாத்தனார், என்னது மாமாவாக இருக்கலாம், சித்தப்பாவாக இருக்கலாம், பெரியப்பாவாக இருக்கலாம், மேனேஜராக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், சர்ச்லேயே நம்ம கூட இருந்து நம்மளுக்கு கூட ஒத்து போகாத யாரோ ஒரு சகோதரனோ சகோதரி, இப்படி யார் வேணாலும் இருக்கலாம். இவங்க எல்லாரும் நம் கண்களுக்கு தெரிந்த மாம்ச பிரகாரமாக எதிராளியாக நாம் நினைத்து கொள்கிற எகிப்தியர்கள். ஆனால் நிஜமாவே எதிராளி யார் அப்படின்னா, நம்மளுக்கு தெரியாம ஆவி மண்டப ஆவி ஆவி மண்டலத்துல நம்மளை அநேக காரியங்களுக்கு மனமடிவாக்குகிற பிசாசின் கூட்டங்களை தான் இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிறோம். அப்போ ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக நம்மளுடைய டார்கெட் எல்லாமே என்ன இருக்குன்னா, அவங்க என்ன அப்படி பேசிட்டாங்க, அவங்க என்ன இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க என்ன வான்னு welcome பண்ணலை, இவங்க என்னை வந்து அவமானப்படுத்திட்டாங்கன்னு நம்ம ஒரு மனுஷங்களை குற்றம் சொல்லலாம். ஆனால் கர்த்தருக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நாம் இப்படி மனுஷங்களே பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. நம்மளுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம கடந்து போக வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோம். இப்போ இத்தனை நாளாக எகிப்தியர்களை இஸ்ரவேலர்கள் எகிப்தியர்களையே பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறது இந்த எகிப்தியர்கள், அவங்கள வேலை வாங்குறது இந்த எகிப்தியர்கள், அவங்கள மனமடி வாக்குகிறது இந்த எகிப்தியர்கள். ஆனால் ஏன் இந்த எகிப்தியர்கள் நல்லா போய்கிட்டு இருக்கிற இந்த எகிப்தியர்கள் ஏன் திடீர்னு நாம் இவங்க எதிராக வந்துருவாங்களோ, இவங்க யுத்தத்தில் நம்மளை ஜெயிச்சிருவாங்களோ, எதிராளியோட சேர்ந்துருவாங்களோன்னு ஏன் இந்த எகிப்தியருக்குள்ளே அந்த எண்ணம் வந்தது அப்படின்னா, அப்போ அவங்க இருதயத்தின் சிந்தனைகள் மாற்றப்பட்டதுனால தான் என்ன ஆச்சுன்னா, எகிப்தியர்கள் நல்லா வாழ்ந்து கொண்டு இருக்கிற எகிப்திய இஸ்ரவேலர்களுக்குள்ள உறவுல ஒரு விரிசலே வந்தது. அப்போ நம்ம ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு இந்த காரியம் தெரியும். அதனால தான் கர்த்தர் வந்து எடுத்த உடனே ரட்சிக்கப்பட்ட உடனே அடுத்தடுத்து வரங்களை கொடுத்து கனிகளை கொடுத்து நம்மளை உயர்த்துகிறதே இல்லை. ஏன்னா நம்ம மாம்சீக பிரகாரமாக ஒரு ஒரு எதிராளிக்கிட்ட இருந்து ஜெயிச்சு வந்திருக்கிறோம். ஆனால் அந்த மாம்சத்திற்குள்ளே இருந்து இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் செய்வித்த அந்த ஆவியின் கிரியைகளை நம்ம கண்டுணர்ந்து அதை ஜெயிக்கணும். அதுக்காக கர்த்தர் என்ன செய்கிறாரு, உன்னை எடுத்த உடனே அடுத்தடுத்த நிலைமைக்கு நான் கொண்டு போயிட்டேன்னா உன்னால் பலன் கொள்ள முடியாது. இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு சளியோ இல்லை ஒரு காய்ச்சலோ வருதுன்னு வைங்களேன், அது நார்மலாகவே நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா இது it's an it's a normal, சளியும் காய்ச்சலும் வர்றது பயப்படக்கூடிய ஒரு காரியம் இல்லை, இதனால் உடம்புல எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும்பாங்க. ஆனால் எனக்கு வந்து இந்த வாரம் சளி வந்திருக்கு, நான் எனக்கு உடம்பு கொஞ்சம் சரியாக இருக்குது, அடுத்த மா அடுத்த ரெண்டு ரெண்டு மூணு வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஜாண்டிஸு, ரெக்கவர் ஆகி கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா டைஃபாய்டு, இப்படிலாம் வந்து அந்த உடம்பு ரொம்ப பலவீனப்பட்டு போகும். அடுத்தடுத்து அந்த உடம்புல இந்த எதிர்ப்பு சக்தி உருவாகிறதுக்கு நேரமே கொடுக்காம அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்து சரீரத்துக்கு வரும்போது சரீரம் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டதாக காணப்படும். அதே போலதான் நம்ம ஆவியும், ஆவி உயிர்ப்பித்து ஆவி கர்த்தருக்குள்ள பலன் கொண்டு விசுவாசத்துல பலப்படாம அடுத்தடுத்த போராட்டத்திற்குள்ள ஆவி போகும்போது ஆவி தைரியமாக எதிர்த்து போராடாது, சோர்ந்து போகிற நிலைமைக்கு போயிடும். அதனால தான் கர்த்தர் இந்த இடத்துல இஸ்ரவேலர்களை உடனே அடுத்த ஒரு பிரச்சனைக்கு நேராக கொண்டு போக விடலை. இந்த இஸ்ரவேலர்களால சண்டை போட முடியாது, அவங்களுக்கு பலன் இல்லைன்னு கர்த்தர் பெலிஸ்தர் தேசம் வழியா கூட்டு போகாம இல்லை. இப்பதான் ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து வெளியே வந்திருக்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கு கர்த்தர் உதவியாக இருந்து இவர்தான் தேவன்கிறத எல்லாருக்கும் காண்பித்து வெளியே கூட்டி கொண்டு வந்திருக்கிறார். இதுக்கப்புறம் நான் இவங்க எதிர்க்க போகிற அந்த பெலிஸ்தியர்கள் இது வரைக்கும் அவங்க அறியாதவர்கள், அவங்க கிட்ட என்னென்ன போராயுதங்கள் இருக்கு, எதிராளியுடைய பலன் என்ன, இப்படி எதுவுமே தெரியாம குழந்தைங்க, ஆடு மாடுகள், முதியவர்கள்னு எல்லாரோடையும் போய் இந்த யுத்தத்துல கலந்து கொள்ள முடியாது. இவங்களுக்கு மாம்சீக பிரகாரமாக சண்டை போடுகிற ஆண்களுக்கு பலன் இருந்தாலும் தன்னை சுற்றி இருக்கிறவங்க பாதிக்கப்படும் போது அது இருதயத்துக்கு சோர்வை கொடுத்து இருக்கிற பலத்தையும் குறைச்சி விட்டுரும். அதனால தான் கர்த்தர் நான் இவங்களை சிவந்த சமுத்திரத்தின் வழியா நடத்தி அவங்களுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில பலத்தை கொடுக்க போகிறேன். ஒவ்வொரு பிரச்சனைகளையும் அவங்களை எப்படி நான் உருவாக்கி எப்படி தைரியமா இருக்கணும், எப்படி நடந்துக்கணும், எப்படி செயல்படணுங்கிறத கற்றுக் கொடுக்கறதுக்காகவே கர்த்தர் என்ன செய்கிறாரு, சுற்றி போக பண்ணுகிறார். அதனால தான் நம்மளையும் கர்த்தர் உடனே உடனே அடுத்த நிலைமைக்கு போகாம எடுத்த உடனே ரட்சிக்கப்பட்ட புதுசிலேயே பிசாசை துரத்துகிற வரம், ஆவியின் கனிகள் இதெல்லாம் கொடுக்காம நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா உருவாக்குகிறார். இப்போ இந்த மாம்சீக பிரகாரமா நம்ம கண்களுக்கு முன்பாக எதிரியாக தெரியுறாங்க பாருங்க, இவங்க எல்லாருக்கும் முன்பாக இவங்க கூட தேவன் இருக்கிறாருப்பா அப்படின்னு காட்டும்படியாக கர்த்தர் நடந்து கொள்வார். நம்மளுடைய பிரச்சனைகள்ல, நம்மளுடைய போராட்டங்கள்ல இவங்க எப்படி வாழ்றாங்க அப்படின்னு அவங்க ஆச்சரியப்படும்படியாக கர்த்தர் நம்மளை உருவாக்கிடுவார். அவங்க கிட்ட நம்ம சாட்சியா சொல்லலாம், தேவன் என் கூட இருக்கிறாருங்க, அதனால தான் நான் வந்து இப்படிலாம் என்னால எல்லாவற்றிலும் ஜெயிக்க முடிஞ்சதுன்னு. ஆனா இப்படி போய் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத ஒரு வேர்ல்டு இருக்கு, அதான் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு. பிசாசுக்கு நம்ம போய் நான் வந்து டெய்லி ஜெபிக்கிறவ தெரியுமா, நான் டெய்லி பைபிள் வாசிப்பேன் தெரியுமா, நான் கர்த்தருடைய பிள்ளை தெரியுமா அப்படின்னா அவன் ஒத்துக்க மாட்டான். அவனுக்கு தெரியும் கர்த்தருடைய பிள்ளைகள் யாரு, ஜெபிக்கிறவங்க யாரு, கர்த்தரோட உறவுல இருக்கிறவங்க யாரு, கர்த்தருடைய பலனை பெற்றுக்கொண்டவங்க யாருன்னு அவனுக்கு தெரியும். அதனால எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத இடத்துல அந்த உறவை அவன் அறிந்து கொள்ளும் விதமாக ஆவிக்குரிய நம்மளுக்குள்ள சிநேகம் நமக்கும் கர்த்தருக்கும் இடையில இருக்கணும். அது நம்ம உருவாக்கிக்கணும். அப்பதான் அந்த பிசாசை நம்மளால எதிர்த்து நிற்க முடியும். மாம்ச பிரகாரக்காரைய மாம்ச பிரகாரத்துல இருக்கிற ஒருத்தரை கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆவின் உலகத்துல இருக்கிற ஒரு அந்த பிசாசின் சேனைக்கு நாம எழுந்து நிற்கிற ஒரு பலவான் அப்படிங்கிறத நம்ம காட்டி நம்ம ஜெயத்தை எடுக்கணும்னு தான் கர்த்தர் நம்மளை உருவாக்குகிறார்.
அப்போ இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, திரும்பி போங்க, சிவந்திர சமுத்திரத்துக்கு போங்க, நீங்கள் வந்து கா சேர வேண்டிய கானான் தேசம் சுற்றி பிரயாணம் பண்ண வேண்டிய தேசமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் பலன் கொண்டு நீங்கள் எழுந்து நிற்பீங்க. இந்த குழந்தைங்களுக்கு ஊட்டி விடுற மாதிரி எல்லா காலத்திலும் தேவன் கூடவே இருந்து இதை நம்மளுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருக்க மாட்டார். ஒவ்வொரு உதவியிலும் நம்மளை ஒரு பலவானாக தேவன் மாற்றிக்கொண்டே இருக்கிறார். அந்த பலத்தை ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், நான்லாம் அப்படிலாம் இவ்வளவோ பிரச்சனைகள் வந்துட்டு போச்சே, நான் ஒன்றும் அப்படி பலவான் மாதிரி உணரலையேன்னு. இல்லை இல்லை, நீங்கள் வந்து உருவாக்கி கொண்டு தான் இருக்கிறீங்க. மேபி உங்களுக்கு நான் உருவாக்கிட்டு இருக்கேன், நான் பலவானாக மாறிக்கொண்டு இருக்கிறேன்னு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு சூழ்நிலை வரும்போது நானா இப்படி செஞ்சேன், நானா இப்படி பேசினேன், நானா இப்படி நடந்துக்கிட்டேன்னு நீங்களே ஆச்சரியப்படும்படியாக தேவன் உருவாக்குவார். அதனால் இந்த ஆவிக்குரிய பிரயாணத்தில் நம்ம அடுத்தடுத்த படிகளில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டே இருக்கணும். அதனால தான் பூமிக்குரியத்தை பார்க்காதீங்க, மனுஷங்க கூட சண்டை போடாதீங்க, பூமிக்குரிய காரியத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க. ஏன்னா கண்ணுக்கு தெரிகிற ஒவ்வொன்றுக்கு பின்பாகவும் கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு ஆவியின் கிரியைகள் இருந்து கொண்டே இருக்கு, மறைந்து கொண்டே இருக்கு. அதை அறிந்து கொள்ள தேவன் நடத்துகிற பாதையில தொடர்ந்து பிரயாணித்தோமானால் ஆவியிலும் பலன் கொண்டு உலக வாழ்க்கையிலையும் பரலோக காரியங்களிலும் ஜெயிக்க கர்த்தரே பலன் கொடுப்பார். God bless you.